ஜூன் மாதம் நடக்க போகிற டெஸ்ட்டு இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து, இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க நம்மளுடைய இந்திய அணி. ஸோ நம்மளுடைய இந்திய அணியை பார்த்தீங்கன்னா 37வது கேப்டனையும் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மா, கோலி இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் எப்படி இந்த ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாங்க? எல்லாம் விளையாட போகிறது எல்லாமே யங் பிளேயர்ஸாக இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். மேட்ச் எப்போ நடக்குது, எங்கெங்கே நடக்குது, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இன்னும் டிப்பாக சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பிடிச்சா லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜா இவங்க 3 பேர் இல்லாமல் இதோட பார்த்தீங்கன்னா 11 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளையாட போகிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க 11 வருஷமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்தியன் டீம் டெஸ்ட் கிரிக்கெட்டில். ஆனால் இப்போ பார்த்தா இவங்க இல்லாமல் பார்த்தா இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க விளையாடுறதுக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 36 ஏஜுக்குள்ள அதிகம்னு பார்த்தீங்கன்னா 36 மட்டும்தான். ஸோ மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இளம் வீரர்களாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டெஸ்ட் மேட்ச் அவங்களுக்கு எப்படி அமைய போகுது? நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 பேர் இருக்காங்க நான் நினைக்கிறேன். இன்னும் நான் உங்களுக்கு இன்னும் சொல்கிறேன், மறக்காமல் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் நடக்கிற ஈவெண்ட்டு எல்லாத்தையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் சந்திர டெக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட்டு கொடுக்க, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி இப்போ பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டு கொடுக்கும். பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தமாகிடுச்சு. என்னப்பா இவங்களுக்கு அப்படி என்ன தான் வயசாயிடுச்சு, இதுக்குள்ளே என்ன ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் நல்லதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ சச்சினோட ரெக்கார்டை கம்ப்ளீட் பண்ணியிருந்தா, அதாவது பார்த்தீங்கன்னா 10,000 ரன்னை ரீச் பண்ணியிருந்தாக்கா ஸோ நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ விராட் கோலி பார்த்தீங்கன்னா 9,000 ரன்னை பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிட்டாங்க. இன்னும் 800 ரன்னோ 700 ரன்னோ தான் தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டே கிங் சொல்கிற மாதிரி தான் பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணதும் நல்லது தான்ப்பா, யங்ஸ்டருக்கு வழி விடணும் இல்லை, அதனால தான் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்துறாங்க ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும். இப்போ இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது, அதாவது கேப்டன். பல கேப்டன் பார்த்தீங்கன்னா மாறியாச்சு. ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒன்றுமே பண்ணதில்லை பெருசாக ஒன்றும். விராட் கோலியை தவிர பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டில் பெருசாக யாரும் ஒன்றும் பண்ணதில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அக்ரஸிவ் ஆட்டிடியூட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா விராட் கோலி பயங்கரமாக பண்ணியிருப்பார் அவரோட கேப்டன்சியில். இனிமேல் வரப்போகிறது எங்கர் கேப்டன். ஸோ அவங்க எப்படி பண்ண போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. அதுவும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இது ஒன்றும் T20 கிடையாது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் அக்ரஸிவ் ரொம்ப நாள் எடுத்துக்கோ டைம் விளையாடுறதுக்கு. ஸோ இது ஒரு வாழ்க்கையே கற்று தரும் நான் நினைக்கிறேன் இந்த ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் மட்டும். ஜூன் மாதம் நடக்க போகிற England versus India test cricket 5 தொடர் கொண்ட மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதில் கேப்டன் யாருன்னா யங்ஸ்டரான சுப்மன் கில், இவங்க தான் இந்த மேட்சோட கேப்டனாக இருக்க போகிறாங்க. ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பராகவும் இருக்கிறாங்க. ஸோ வைஸ் கேப்டனாகவும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு இன்னும் டிப்பாக சொல்கிறேன். யசஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல், சாய் சுதர்சன் தமிழ்நாட்டு பிளேயர், ஸோ அபிமன்யு ஈஸ்வரன் இவங்க இருக்காங்க. ஸோ கருண் நாயர், நிதிஷ்குமார் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜா, துருவ் ஜுரைல் இவங்களும் விக்கெட் கீப்பிங் பண்ண போதை சொல்லியிருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர், ஷர்துல் தாக்கூர், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ் தீப், அக்ஷதீப் சிங், குல்தீப் யாதவ். ஸோ இந்த மாதிரி ஒரு 15 பேர் கொண்ட நேம் லிஸ்ட் பார்த்தா தயாராக இருக்குது. கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் தோனி வர்சஸ் விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் தவிர பார்த்தா டெஸ்ட் கிரிக்கெட்டில் பெருசாக ஒன்றும் யாருமே அவ்வளோ ரெக்கார்டை பார்த்தா வச்சில்லன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா விராட் கோலியும் எம்எஸ் தோனியும் பார்த்தா தரமான கேப்டன்சி பண்ணி பார்த்தா இந்தியன் டீமை டெஸ்ட் கிரிக்கெட்டில் எங்கேயோ இருந்த டீமை பார்த்தா டாப் 1க்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்டிடியூடு அக்ரெசிவோட ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த டெஸ்ட்டு தொடர் 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட்டு தொடர் எங்கே நடக்க போகுதுன்னா இங்கிலாந்தில் நடக்க போகுது. ஜூன் 20ஆம் தேதி பார்த்தா இந்த ஒரு டெஸ்ட்டு தொடர் பார்த்தா ஆரம்பிக்கிறாங்க. இது எங்கே எந்த வென்யூவில் நடக்க போகுதுன்னா இங்கிலாந்தில் இருக்கிற ஹைட்லிங்லி லிக்ஸ்ட் இந்த ஒரு நகரத்தில் தான் இந்த ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் நடக்க போதான். ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேர் ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்ததால பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியன் டீமில் ஃபுல்லாக யங்ஸ்டராக தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா புது தமிழ்நாட்டு பிளேயரும் வந்திருக்காங்க. ஸோ யங்ஸ்டரும் இருக்காங்க. நிறைய பேர் யங்ஸ்டர், 36 வயசுக்கு மேலே யாருமே இல்லைன்னா பார்த்துங்களேன், அப்போ எவ்வளோ யங்ஸ்டர் இருக்காங்கன்னு பார்த்துங்க நீங்களே. கேப்டனை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில்லு பார்த்தீங்கன்னா T20 ஃபார்மேட்டில் வேறு லெவல் பண்ணிக்கிட்டு வராங்க. குஜராத் டீம் அவங்களுடைய இதுவில் தான் நடந்துக்கிட்டு வருது. ஸோ கேப்டன்சி பார்த்தா தரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் சொன்னால் சுப்மன் கில். அதே மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவங்களுடைய கெரியர் மாறுமா, எப்படி இருக்கும்? சரி, இதே மாதிரி 100% அவங்களுடைய டீமை ஃபஸ்ட்டு கொண்டு போவாரா இல்லை எப்படின்னு தெரியல. ஸோ மேட்ச் பார்த்தா தான் தெரியும். ஜூன் 20ஆம் தேதி நடக்க போகுதுப்பா. யார் யாரெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கலாம். பாய்.